வணக்கம் நண்பர்களே. நான் வெளிநாட்டில் நல்ல சம்பளத்தில் இருந்தேன். என்னோடய வாழ்க்கை நல்லா சுமூகமாக நல்லா இதாக போய்கிட்டு இருந்தது. லீவில் ஊருக்கு வந்தேன். பைக்கில் போகும்போது எதிர் வந்த பைக்கு என் மீது மோதி என் நிலமை இந்த மாதிரி ஆயிடுச்சு. எனக்கு எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. எதுக்க வந்தவங்க சரியான குடி போதையில் வந்தாங்க. தயவு செஞ்சு யாரும் இந்தமாரி குடி போதையில் வண்டியை ஓட்டாதீர்கள். குடி குடியை கெடுக்கும். அவங்க குடியை கெடுக்கிறது இல்லாமல் நல்லா ஓட்டிக்கிட்டு நல்ல நிலமையில வரவங்க குடியும் கெட்டு போகுது. இதனால் என்னோடய வாழ்க்கையும் பாதிச்சிருச்சு. தயவு செஞ்சு சொல்கிறேன் ப நண்பர்களே, குடியை குடித்து விட்டு யாரும் வண்டி ஓட்டாதீர்கள். நீங்கள் குடித்து விட்டு வண்டி ஓட்டுவதனால் உங்கள் குடி அழிவதில்லாமல், நான் நல்ல நிலமையில் இருந்த நான் மாதம் நல்லா சம்பாதித்து கொண்டிருந்தேன். என் குடும்பம் நல்ல விதமாக போய் கொண்டிருந்தது. இப்போ என் குடும்பம் நடுசந்தையில் வந்து நிற்கிறது. என் நிலைமையை பாருங்கள், என் வீடியோ பாருங்கள், என்னை பார்த்தாவது திருந்துங்கள். குடி கு குடிக்காமல் வண்டி ஓட்டுங்கள். குடித்து விட்டு வண்டி ஓட்டுறது இல்லாமல் நல்லா வண்டி எந்த பழக்கமும் இல்லாமல் போய் கொண்டு இருக்கிறவங்க வாழ்க்கையை பாதிக்க பாதிக்கும் அளவுக்கு ஆக்கி ஆக்கிவிடாதீர்கள். என்னுடைய யூடியூப் சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஒருத்தவங்க கை கால் நல்லா இருந்து நல்லா சம்பாதிக்கும் தான் அவங்களுக்குள்ள ஒரு மதிப்பு அதிகம். அதே கை கால் முடியாமல் இப்படி போயிட்டாங்கடாக்கா அவங்களோட மதிப்பு ரொம்ப மோசமாக ஆகிடும். என்னை பார்த்து நாலு பேர் பாருங்கள். இந்தமாரி யாரும் குடிச்சிட்டு வண்டி ஓட்டாதீங்க. குடிச்சிட்டு வண்டி ஓட்டி நல்லா இருக்கிறவங்க வாழ்க்கையும் கெடுத்துறாதீங்க. தயவு செஞ்சு கேட்டுக்கிறேன். நீங்கள் எனக்கு ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே.